சீசருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். நானோ யாக்கோபின் குடும்பத்திற்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேல் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அவர்கள் உங்களை நோக்கி அஞ்சனம் பார்க்கிறவரிடத்திலும் முணு மூணென்று ஓதுகிற குறிகாரரிடத்திலும் விசாரியுங்கள் என்று சொல்லும் போது ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ? உயிருள்ளவருக்காக செத்தவரிடத்தில் விசாரிக்கலாமோ? வேதத்தை சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சமில்லை. இடுக்கண் அடைந்தவர்களாயும் பட்டினியாயும் தேசத்தை கடந்து போவார்கள். அவர்கள் பட்டினியாயிருக்கும் போது மூர்க்க வெறி கொண்டு தங்கள் ராஜாவையும் தங்கள் தேவனையும் தூசிப்பார்கள். அவர்கள் அண்ணாந்து பார்ப்பார்கள், பூமியையும் நோக்கி பார்ப்பார்கள். ஆனாலும் இதோ இக்கட்டும் அந்தகாரமும் இருக்கும். இடுக்கத்தால் இருளடைந்து அந்தகாரத்திலே தள்ளுண்டு அலைவார்கள். அவர்கள் அண்ணாந்து பார்ப்பார்கள், பூமியையும் நோக்கி பார்ப்பார்கள். ஆனாலும் இதோ இக்கட்டும் அந்தகாரமும் இருக்கும். இடுக்கத்தால் இருளடைந்து அந்தகாரத்திலே தள்ளுண்டு அலைவார்கள். நாளைக்கு சகோதரி 9ஆம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீரேன் மனமே. காக்கும் தேவன் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீரேன் மனமே. இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். சர்வ வல்லவர் நடத்தி செல்வார். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.
பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம் தான் நமது குடியிருப்பு. காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம் தான் நமது குடியிருப்பு, நமது குடியிருப்பு. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.
அப்படி தகப்பனே, இதனால தந்த முன் நன்றி செலுத்துறோம் தகப்பனே. ஆன்மீக பாடத்தை கொண்டு வர இருக்கும் எங்களை ஐயா ராம ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அவருடைய தேக சுகத்துக்கும் பலத்துக்காகவும் இயேசுவிடம் பிரார்த்தித்துக் கொண்டு தகப்பனே, ஒரு பிள்ளை எல்லோரையும் ஆசீர்வதிங்க ராஜா. ஒரு பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களை வழி சென்று கொண்டிருக்கிறார்களோ செல்லவிருக்கின்றார்களோ அவர்களோடு உங்களது சமூகம் கூடவே செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு ஆபத்துக்களோ இந்த பிரச்சனைகளோ இந்த கொள்ளை நோய்களோ அணுகாத வண்ணம் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகளால் மூடி வேலி அடைத்து அணுவினாலையும் பாதுகாப்பாக நீங்கள் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாப்பாக நடத்தி வருகிறமைக்காகவும் வழி நடத்த போறமைக்காகவும் இயேசுராஜனுக்கு கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு தகப்பனே, உனது பிள்ளைகள் தங்கள் வாழ்நாளில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தப்பிதங்கள் பாவங்கள் செய்திருந்தால் தகப்பனே எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னித்து உங்களது பரிசுத்தமுள்ள கல்வாரி இரத்தத்தினால் நீங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக கழுவி ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பாவங்களை மன்னிக்கிற அதிகாரமுடைய தேவனே, ஒரு விஷயத்தை அவங்க பாவங்களை மன்னிங்க ராஜா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். இதே நேரம் நமது அன்பான உறவு நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களது சகோதரர் இலங்கையில் இருக்கின்றார், இருந்திருந்தார். 72 வயசு அவருக்கு, 5 பிள்ளைகள், 6 பிள்ளைகள் நினைக்கிறேன். அவர் நேற்றைக்கு முன்தினம் இறைப்பதம் அடைந்ததாக தகவல் இணைத்திருந்தார். அவருக்காகவும் இந்த சிந்தனை நேரத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அன்னாரின் ஆத்ம சாந்திக்காகவும் பிரார்த்தனைகளை இட்டபடியே நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களது சகோதரர் இலங்கையில் இருக்கின்றார். பேர் ஏதோ படம் ஒன்று போட்டிருக்கிறார், ஆனால் அது தெரியுதில்லை எனக்கு. ஏசாசா தேவதாசா ஏதோ ஒன்று சொல்லியிருந்தார். அவர் ஆத்மசாந்திக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நன்றி. டேவிட் அண்ணா வாங்க, வணக்கம்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர் என்கின்றது திருப்பாடல் 145. பிதாசுதன் தூயாவையின் பேராலே ஆமேன். காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நல்லா உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கும் தமது ஆன்மீக பாலம் தரும் திரு ராமநாதன் குருக்கள் ஐயாவுக்கும் எனது காலை வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சிலிருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1667 பொதுக்காலம் 14ஆம் வாரம் என்று திங்கள் தினமுமாகும். இன்று திரு அவை புனித கிரகோரி மேரி கிறிஸ்டி அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம்மை தாயின் வயிற்றில் உருவாக்கி உயிர் தந்த இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவேர். உமக்கே ஆராதனை உயிர் உள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நன்றிப்போடு மன்னிக்கோ. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலுயா. வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 18-26 வரை. அக்காலத்தில் இயேசு சீடர்களுடன் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவன் ஒருவன் அவரை அணுகி பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உமது கையை வையும், அவள் உயிர் பெற்று எழுவாள் என்றான். இயேசு எழுந்து தன் சீடர்களோடு அவன் பின்னே சென்றார். இதோ 12 ஆண்டுகளாய் பெரும்பாட்டினால் வருந்திய பெண்ணொருத்தி பின்புறமாக வந்து அவர் போர்வையின் விளிம்பை தொட்டாள். நான் அவருடைய போர்வையை தொட்டாலே குணம் பெறுவேன் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே, தைரியமாயிரு, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரம் முதல் அவள் குணமாயிருந்தாள். இயேசு தலைவன் வீட்டுக்கு வந்தபோது தாரை ஊதுவோரையும் சந்தடி செய்வோர் கூட்டத்தையும் கண்டு, விலகி போங்கள், சிறுமி சாகவில்லை, தூங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை ஏளனம் செய்தனர். கும்பலை வெளியேற்றிவிட்டு அவர் உள்ளே சென்று அவள் கையை பிடிக்கவே சிறுமி எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவிற்று. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக இன்றைய நற்செய்தியிலே இரண்டு விடயங்களை இயேசு செய்து முடித்திருக்கிறார். அதுவும் அதிசயமும் அற்புதமுமான விடயங்களாகும். இயேசு இரு பெண்கள் மீது இரக்கம் கொண்டு வாழ்வு கொடுக்கின்றார். ஒருவருக்கு 12 ஆண்டுகளாக வாட்டி வதக்கிய இரத்த போக்கிலிருந்து, அதாவது தமிழிலே பெரும்பாடு என்று சொல்லுவார்கள், அதிலிருந்து அவள் விடுதலை பெற்றது. மற்றொருவருக்கு இறப்பிலிருந்து உயிர்ப்பை கொடுத்தது. ஒருவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை தேடிச் செல்லுகின்றார், நம்பிக்கையில் தொடுகின்றார், நலம் பெறுகிறார். தீட்டுப்பட்டவர் என சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டதால் இறந்தவர் போல் வாழ்ந்த அவருக்கு இயேசு வாழ்வு கொடுக்கின்றார். ஒன்று. மற்றொருவர் சிறுமி என்பதாலும் அப்பொழுதுதான் இறந்ததாலும் அவரது சார்பில் அவரது தந்தை இயேசுவை நாடுகிறார். தந்தையின் நம்பிக்கையை கண்டு இறந்த சிறுமியை உயிர்ப்பிக்கிறார் இயேசு. நாமும் பல நேரங்களில் இறந்தவர்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு வாழ்வு தர இயேசு அழைக்கின்றார். நற்செய்தியின் வழியாக, நற்சிந்தனையின் வழியாக அவரை நாடுவோம், அவரது வார்த்தைகளை கேட்போம், மறுவாழ்வு பெற நாம் தொடர்ந்து முன்னேறுவோம். நாமும் பிறருக்கு நமது பிரசன்னத்தால், வார்த்தைகளால் அழியா வாழ்வை கொடுப்போம். தொழுகை கூட தலைவரும் 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்ணும் ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றனர். மகள் இறந்த பின்னும் இயேசு தனது வீட்டுக்கு வந்து சிறுமி மீது கைகளை வைத்ததால் அவள் நலம் பெறுவார் என தொழுகை கூட தலைவர் நம்புகிறார். நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என்று கூறும் அளவிற்கு நம்பிக்கை கொண்டவராக, விசுவாசம் கொண்டவராக இரத்தப்போக்கினாலே வருந்திய பெண் இருக்கின்றார், தொடுகின்றார், நலம் பெறுகின்றார், குணம் பெற்றார். தீட்டு பற்றிய சட்டங்கள் ஒரு பிணத்தை கொடுத்து தொடுவதையோ இரத்தப்போக்குள்ள ஒரு பெண்ணை தொடுவதையோ தீட்டாக கருதின. இது உபாகமத்திலே, அதாவது பழைய ஏற்பாட்டிலே உபாகமத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்றது.
அதாவது தீட்டு பற்றிய சட்டங்கள் ஒரு குணத்தை இந்த சிறுமிக்கு உயிர் கொடுப்பதன் வழியாகவும் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்ணை குணப்படுத்தியதன் வழியாகவும் இயேசு தீட்டு பற்றிய சட்டங்களால் பாதிக்கப்படவில்லை. இரண்டு நிகழ்விலும் இயேசுவின் ஆற்றல் அவர்களின் மாற்றத்தை கொண்டு வருகிறது. நம்பிக்கை பல தடைகளையும் உடைக்கும் ஆற்றல் கொண்டது. சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழும் மக்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு ஆழமான நமது நம்பிக்கை உள்ளதா என்ற வினாவோடு இன்றைய நற்சிந்தனையை முடித்துக் கொள்ளுகின்றேன். இந்நச்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கிய திருமதி கலைவாணி மோகன் அவர்களுடைய அன்பு நேயர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதத்தில் ஆகவே இறந்து போன எமது அன்பு சகோதரி நேவிஸ் பிலிப் அவர்களின் சகோதரன் அவர்களின் இறப்பிலும் துயரத்திலும் நாமும் அந்த துயர் பகுவில் பங்கு கொண்டு எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அத்துடன் அவர்களுடைய ஆன்மா இறைவேற இறைவன் அடி சேர சிறப்பான முறையிலே நாங்கள் அவருக்காக இறந்து மன்றாடுவோம். நானும் ஜெபிக்கின்றேன், திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்றேன் என்பதை சகோதரி அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அன்போடு விட வருகின்றேன். தங்கிய நாளை தினம் மீண்டுமாக சந்திப்போம். ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம். ஜனன வணக்கம். பாருங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கும் nadamohan அவர்களுக்கும் அனைத்து பாமு அவர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை ராமநாத குருக்கள் ஐயா அவர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு அன்றையும் வந்து தியானித்தேன். இன்று பொது காலத்தின் 14ஆம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை 7087வது ஆக்கமாகும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. எமது எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் மாத்திரமே எமது நம்பிக்கை. ஆண்டவர் மீது எமது நம்பிக்கை அற்று போகின்ற போது எம் வாழ்வில் விசுவாச தளர்ச்சி ஏற்பட வழி சமைக்கின்றோம். அதிலுமே நிறைவேற்ற வாழ்வுக்கு இட்டுச் செல்கின்றோம், இட்டு சென்றுவிடும். இன்றைய முதலாம் வாசகத்தில் ஆண்டவரில் உறுதியான நம்பிக்கை கொண்டோர் தம் சேவைகளில் ஆண்டவரது பெயரை தவிர வேறு எந்த பெயரையும் உச்சரிக்கவே மாட்டார் என்றும், ஆண்டவர் பால் கொண்டு அசையாத நம்பிக்கைக்கு ஆண்டவர் எவ்வாறு ஆசீர்வாதமாய் இருக்கிறார் என்ற சிந்தனையுடன் மலர்கின்றது. இயேசுவின் அற்புத செயல்கள் யாவும் அவரது பரிவின் செயல்கள் என்றும் கூறலாம். நோயற்றோரை தேடிச் சென்று குணமளிக்கின்றார். 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண்ணொருவர் அவரது ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்ற தனக்குள் சொல்லிக்கொண்டு இயேசுவின் மேலுடையின் ஓரத்தை தொட்டார், நலம் பெற்றார். நம்பிக்கை நலம் அடைக்கின்றது. நம் அனைவருக்கும் குணந்தேவை. இயேசுவை அணுகி வரும்போது நமது அவலங்கள் நோய்கள் நீங்கி விடுகின்றன.
இறைவனை நம்புவோம். ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. இயேசு நம்பிக்கை வைத்து நல்ல ஆசீர்வதித்து வாழ்வோமாக. என் இதய தெய்வமே எம்மில் எழுந்து வா, உன்னுறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. அனைத்து காக்கும் தாயின் அன்பு ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பு அழியலாம். ஆனால் இயேசுவே உன் அன்பு கழிவுண்டோ, பெண்ணினிய அன்பே எழுந்து வா, எமினிய அன்பே எழுந்து வா. என் இதய தெய்வமே எம்மில் எழுந்து வா. உம் உறவை எண்ணியே உள்ளமெங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
நன்றி, வணக்கம் ஞானசன் அவர்களே. வாருங்கள் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, வணக்கம்.
வணக்கம் வாணியவர்களுக்கும் வணக்கம், ஐயாக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அந்நாட்களில் ஆண்டவர் பேசுகையில், மானிடா, எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய மக்களிடம் நான் உன்னை அனுப்புகின்றேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையர்களும் எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளார்கள். வன் கண்ணும் கடின் இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகின்றேன். நீ அவர்களிடம் போய் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். வீட்டாராகிய அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா. ஏழை நான் நின்றேன், எனக்கு நீ வேண்டும் வா என்று சொன்னார்.
பிழை செய்து நான் வாழ்ந்த போதும், பிழை செய்து நான் வாழ்ந்த போதும், நீ தயை செய்து என்னை ஏற்றுக்கொண்டாய். படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா.
நன்றி, வணக்கம். இன்று நேவிஸ் பிலிப் அவர்களின் சகோதரரின் ஆத்மா நித்திய இளைப்பாற்றி அடைய அவர்களுக்காக வேண்டிக் கொண்டு, நேற்றைய தினம் மன்னாரில் 31 வயது குருவானவர் ஜொனார்த்தன் என்று சொல்லி அவர் தலைமன்னாரில் பூச வைத்துவிட்டு மோட்டார் சைக்கிள் வரும் பொழுது இறந்து விட்டார். அவருடைய ஆத்மாவை நித்திய இளைப்பாற்றி அடைய அவருக்காகவும் வேண்டுகிறேன்.
நன்றி. ஆத்மா சாந்திக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனைகள் வணைந்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் மிக்க நன்றி, வணக்கம். நன்றி.
இவர் ஃபாதர் வாணி, இப்பதான் பட்டம் பெற்ற ஃபாதர், இளம் ஃபாதர்.
அதுதான் பாருங்க, பூசை பண்ணிட்டு வரும் பொழுது நடந்தது.
நினைக்கிறேன். அப்படிதான் போட்டு மோட்டர் சைக்கிளில் இரவு 6:30, பின்னர் 6:30 பூசை முடிஞ்சு வரைக்க தான் ஏதோ நடந்திருக்கவனா எனக்கு சரியா தெரியாது.
ம் ம் கடவுளே,
எல்லாம் கவலை தான், கூடுதலாக இதுதான் நடக்குது.
அதுதான் கேள்விப்படுற செய்திகள் எல்லாம் இப்போ அண்மை காலமாக இதுதான் இதுவாக தான் வருகின்றது.
ம்.
நன்றி.
இளம் 31.
எல்லோரும் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.